ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ஒரு ரசம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் வைக்கிறதுக்கு மூணு வத்தலை லைட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வ வத்தலை சுட்டு இடித்து போடும்போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ஒரு உரலில் போட்டு லேசாக இடித்து எடுத்துப்போம். குறை குறைப்பாக நம்ம இடித்து எடுத்துட்டோம். இப்போ அதே உரலில் கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து இப்படி தோல் சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். ஒரு பத்து பல் பூண்டு தொ உரித்து வச்சுருக்கேன் இப்படி, அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வத்தெல்லாம் சேர்த்துக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா இடிச்சிட்டோம். இப்போ இது கூட ஒரு நாலு அஞ்சு பல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அதையும் லேசாக தட்டி இப்படி எடுத்துக்கலாம். நல்லா இடிச்சிட்டோம் இந்த அளவுக்கு இது போதும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கடுகு உளுந்த பருப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அதை சேர்த்துப்போம். கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிட்டு எப்படிமா இடித்து வச்சுருக்க இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இஞ்சி பூண்டு எல்லாத்துலேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டோம். இப்போ நம்ம சுட்டு இடித்து வச்சுருக்க அந்த வத்தலையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்கி விட்டோம். இப்போ நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகு சீரக தூள், அதை நான் தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் காயத்தூள். இப்போ ஒரு சின்ன தக்காளியை இப்படி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் புளிப்பு கூட இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு குறையாக இருக்கும், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு போடுவோம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உங்களுக்கு உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுங்க, எனக்கு உரப்பு போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். நல்லா நுரக்கூடி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரசத்தை பொதுவாக கொதிக்க விடக்கூடாது, கடுத்த சுவை வரும். இப்போது பாருங்கள், லேசாக நுரக்கூடி வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பை அணைச்சி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளோட அடிப்பொலியான ரசம் ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே தக்காளி ரசம் வச்சுருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.